இந்தியாவின் விண்வெளி கனவுகள் இன்று உலகின் மிகப்பெரிய அறிவியல் முயற்சிகளுக்கு நிகரான வளர்ச்சியை சந்தித்திருக்கிறது. செயற்கைக்கோள்கள், சந்திரன் மற்றும் செவ்வாய் பயணங்கள், ராக்கெட் தொழில்நுட்பம் இவை அனைத்திலும் அபாரமான வளர்ச்சியை ISRO கடந்த 40 ஆண்டுகளிலே அடைந்திருக்கிறார்கள். ஆனால் இப்போது இந்தியா கால் வைக்கப் போகும் பயணம் முற்றிலும் புதியது, சவாலானது. இந்த பயணத்தின் பெயர்தான் Gaganyaan. இதுவே இந்தியாவின் முதல் மனிதனை கொண்ட விண்வெளி பயணம். இதற்காக கடந்த 10 வருடங்களாகவே முன்னேற்பாடுகள் நடைபெற்று வந்தாலும் 2018ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி தனது சுதந்திர தின உரையிலே இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததுதான் தேசிய அளவில் இதற்கான ஆர்வத்தை பரவச் செய்திருக்கிறது. Gaganyaan என்ற சொல் சமஸ்கிருதத்தில் விண்வெளி கப்பல் என்று பொருள்படும். ஆனால் உண்மையில் இது இந்தியாவின் விண்வெளி கனவுகளுக்கான ஒரு திருப்பம் என்றே சொல்லலாம். இதன் நோக்கம் 3 இந்திய விண்வெளி வீரர்கள் பூமியின் குறுகிய சுற்றுப்பாதையில் 3 நாட்கள் வலம் வந்து பின்பு பாதுகாப்பாக மீண்டும் பூமிக்கு திரும்பும்படியான திட்டம்தான் இந்த Gaganyaan எனும் முழுமையான விண்வெளி பயணம். இதை வெற்றிகரமாக நிறைவேற்றிய அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகளை தொடர்ந்து மனிதனை விண்வெளிக்கு அனுப்பிய 4வது நாடாக வரலாற்றில் இடம் பிடிக்கும். இதை வெற்றிகரமாக இந்தியா நிறைவேற்றினால் அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனாவை தொடர்ந்து மனிதனை விண்வெளிக்கு அனுப்பிய 4வது நாடாக இந்தியா வரலாற்றில் இடம் பிடிக்கும். இந்த பயணத்தை சாத்தியமாக்குவதற்காக ISRO பல்வேறு கட்டங்களை திட்டமிட்டிருக்கின்றது. முதற்கட்டமாக மனிதர்கள் இல்லாத 2 விமானங்கள் அனுப்பப்படும். அவை Gaganyaan 1 மற்றும் Gaganyaan 2 என்று அழைக்கப்படுகிறது. இதில் capsule, escape system, life support unit, navigation system, heat shield உள்ளிட்ட அனைத்து சோதனைகளும் செய்யப்படும். 2023இல் நடைபெற்ற எபோ டெஸ்ட் TVD1 வெற்றிகரமாக நிகழ்ந்தது. அதில் பயணிகள் இருக்கக்கூடிய கேப்சியூல் ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் ராக்கெட்டிலிருந்து பிரிந்து பாதுகாப்பாக வெகு தொலைவில் பிரியக்கூடிய எஸ்கேப் மெக்கானிசம் இணை சோதனையும் செய்தார்கள். வெறும் சில வினாடிகளில் கேப்சியூலை வெடிக்க வைத்து ராக்கெட்டிலிருந்து பிரித்து பாதுகாப்பாக பாராசூட்டின் மூலம் இறங்கிய முறை ISROவின் மனித பாதுகாப்பு பொறுப்பை உறுதி செய்தது. இந்த கேப்சியூல் தான் Gaganyaan திட்டத்தின் இதயம். இதில் 3 மனிதர்கள் அமரக்கூடிய வசதி, குறுகிய காலமாவது சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன், நீர், உணவு, கழிப்பறை மற்றும் தெர்மல் கண்ட்ரோல் சிஸ்டம் போன்றவை அடங்கும். இதை LVM-3 எனும் மிகவும் சக்தி வாய்ந்த ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு அனுப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள். LVM-3 என்பது ISRO உருவாக்கிய மிக வலிமையான லான்ச் வெஹிக்கிள். இதுதான் சந்திராயன் 3ஐ வெற்றிகரமாக அனுப்பிய ராக்கெட் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மிஷனில் முக்கியமான அம்சம் ஒன்று என்னவென்றால், இந்த என்டையர் பிளைட் சிஸ்டத்துக்கும் ஹியூமன் ரேட்டிங் அளிக்கப்பட வேண்டும். இதன் பொருள் என்னவென்றால், ஒரு ஸ்க்ரூ போல்ட் முதல் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் வரை அனைத்தும் 100 விழுக்காடு மனித உயிரை பாதுகாக்கக்கூடிய நம்பகத்தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். இதற்காக ISRO, HAL, DRDO, Tata advanced system, BEL போன்ற அமைப்புகளுடன் இணைந்து capsule, avionics, parachute system, emergency fire system, thermal shield உள்ளிட்ட அனைத்து கூறுகளும் உருவாக்கப்படுகின்றன. ஆக இந்தியாவின் Gaganyaan திட்டம் அதன் முழுமையான தொழில்நுட்ப சாதனைகளால் மட்டுமல்ல, மனித நம்பிக்கையை நிலைநாட்டும் ஒரு தேசிய முயற்சியாகவும் நம்மை ஈர்த்து வருகிறது. விண்வெளிக்கு ஒருவர் செல்லும் போது அவர் ஒருவர் மட்டுமல்ல, அந்த பயணத்தின் பின்னே ஒரு தேசத்தின் கனவுகள், ஒரு சமூகத்தின் உந்துதல், ஒரு தலைமுறையின் இலக்குகள் நிறைந்திருக்கிறது. இப்போது இந்தியா அதன் முன்னோடிகளை போன்று விண்வெளிக்குள் மனிதனின் பாதம் என்பதை உறுதியோடு பதிக்க தயாராகிறது. இந்த பயணத்தில் பாதுகாப்பு என்பது ஒரு அடிப்படை நிபந்தனை. ISRO இதை மிகுந்த பொறுப்புடன் அணுகியிருக்கிறது. கேப்சியூல் மீண்டும் பூமிக்கு திரும்பும் போது அதன் மேற்பரப்பில் ஏற்படும் வெப்பம் 2000 டிகிரி செல்சியஸை தாண்டும். அதை தாங்கும் வகையில் ஒரு அல்பட்டிவ் தெர்மல் ஷீல்டு கேப்சியூல் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஷீல்டு கேப்சியூல் மீது ஏற்படும் வெப்பத்தை கட்டுப்படுத்துவதற்காக ஒவ்வொரு வினாடியும் மெதுவாக உருகும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மீட்டெடுக்கும் பயணத்திற்கான இடமாக இந்திய பெருங்கடலும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்திய நேவி மற்றும் கோஸ்ட் கார்டு இந்த கேப்சியூல் கடலில் இறங்கும் இடத்தில் தயாராக நிற்கும். ஹெலிகாப்டர்கள் மற்றும் ரிஸ்க் வெசல்ஸ்கள் கேப்சூலை அடையாளம் கண்டறிந்து விண்வெளி வீரர்களை பாதுகாப்பாக மீட்டு மருத்துவ பரிசோதனைக்காக கொண்டு செல்லும். இந்த கேப்சியூல் பரிசோதனை மட்டுமல்ல, இது இந்தியாவில் ஹியூமன் ரேட்டட் சிஸ்டம் உருவாக்கப்பட்டிருப்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு நிகரற்ற கட்டுமானம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனுடைய அவேனக்ஸ், ப்ரொபல்சன், தெர்மல் கண்ட்ரோல் மற்றும் power backup, cabin pressure system உள்ளிட்ட அனைத்தும் Made in India. இது நம்முடைய டெக்னாலஜி மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை வலிமைப்படுத்துகிறது. குறிப்பாக HAL, BEL, DRDO, Tata Advanced System போன்ற நிறுவனங்கள் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். இந்தியாவின் தொழில்நுட்பத்துறையை இந்த முயற்சி ஏரோஸ்பேஸ் இன்னோவேஷனை நோக்கியும் தள்ளுகிறது. அதை போல இந்த மிஷனுக்கான பயணிகளின் தேர்வு கூட பிரமிப்பூட்டும் அளவிற்கு நுட்பமானது. இந்திய விமானப்படையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 4 பேர் ரஷ்யாவில் உள்ள ககரின் காஸ்மோனாட்ஸ் ட்ரைனிங் சென்டரில் முழுமையான பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் மேற்கொள்ளும் பயிற்சிகள் சாதாரணம் அல்ல. Zero gravity chamber, isolation training, centrifuge training, under water escape simulation, long duration capsule isolation drills போன்றவை இவர்களால் கையாளப்படுகிறது. ஒரு விண்வெளி பயணியாக உருவாகும் பயிற்சி அவர்களின் உடல் மற்றும் மனதின் எல்லையை பரிசோதிக்கும் பயணமாகவே அமைகிறது. இந்த பயணம் என்பது ISROவின் மிகப்பெரிய பொறுப்பேற்பும் கூட. ஏனென்றால் இதுவரை இயந்திரங்களையே விண்வெளிக்கு அனுப்பியிருக்கக்கூடிய ISRO இப்போது மனித உயிரின் பாதுகாப்பை நேரடியாக சுமக்கும் கட்டத்தில் வந்திருக்கிறது. இந்த புதிய கட்டம் ISROவின் design thinking, crisis prediction, fail safe system போன்ற அனைத்து திறன்களையும் உண்மையிலேயே சோதிக்கிறது. இதை வெற்றிகரமாக சாதித்துவிட்டால் இந்தியா ஒரு trusted human space flight capable நேஷனாகவே மாறும். அதற்கு பிறகு space station, moon landing, deep space human mission ஆகியவற்றை செயல்படுத்தக்கூடிய நிலைக்கும் இந்தியா போகும். ஆக இந்த திட்டத்திற்கான பொருளாதார செலவு என்பது சுமார் 10,000 கோடி என்று மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதன் நன்மையோ பன்மடங்கு. இது இந்தியாவில் space technology, electronics, cryogenics, aerospace manufacturing உள்ளிட்ட பல துறைகளுக்கு பெரும் உந்துதலாக அமையும். அதை போல ISROவின் பெயரை ஸ்பேஸ் ஃபேரிங் நேஷன்ஸ் பட்டியலில் உயர்த்தும் மிக முக்கியமான அடையாளமாகவும் இது அமையும். ஆக Gaganyaan என்பது ஒரு ஸ்டாண்டலோன் மிஷன் அல்ல, இது இந்தியாவின் எதிர்கால விண்வெளி பயணத்திற்கான அடித்தள வேலை. ISRO இதற்கு பிறகு பாரதிய அண்டரிக்ஷ் ஸ்டேஷன் என்ற ஸ்பேஸ் ஸ்டேஷன் திட்டத்தையும் செயல்படுத்த திட்டமிட்டிருக்கிறது. அதில் இந்திய விண்வெளி வீரர்கள் நீண்ட நாட்கள் விண்வெளியில் வாழும் வகையில் மாடலும் உருவாக்கப்படும். அது மட்டுமல்ல, Gaganyaan capsule வெற்றிகரமாக செயல்பட்ட பிறகு அதை private space tourism, international astronaut collaborations போன்றவைக்கு பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம். ஆக மொத்தத்தில் Gaganyaan என்பது வெறும் 3 நாள் விண்வெளி பயணம் அல்ல. அது ஒரு தேசத்தின் தனித்தன்மையை, தொழில்நுட்ப ஆற்றலை, மனித வளத்தின் பலத்தை மற்றும் மக்கள் நம்பிக்கையின் சக்தியை பிரதிபலிக்கும் ஒரு அறிவியல் படைப்பு. அடுத்த சில மாதங்களில் அந்த கேப்சியூல் விண்வெளிக்கு பறக்கும் போது அது பூமியிலிருந்து மனிதனை வானத்தின் விளிம்புக்கு அனுப்பும் ஒரு சாதனை மட்டுமல்லாமல் அது இந்தியாவின் பெருமையை உலகிற்கு சொல்லும் ஒரு பயணமாகவும் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.